Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சுவையான மைதா பிஸ்கட் தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு மாதம் ஆனாலும் இது கெட்டு போகாது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். நம்ம இதை வந்து இது மாதிரி செஞ்சு வச்சுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு குழந்தைகளுக்கு கொடுத்தா நல்லா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். ஒரு முந்நூறு கிராம் அளவு நான் ஒயிட் சுகர் தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஏழு எட்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா நுணுக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அதை நுணுக்கியாச்சு. நல்லா அதே மாதிரி நுணுக்கிக்கோங்க. நான் இது வந்து கோதுமை மாவுல செய்யலாம், ஆனால் நான் வந்து இது வந்து மைதா மாவில் தான் செஞ்சேன் இந்த பிஸ்கட்டு. இது வந்து ஒரு இரநூறு கிராம் ப இது படி. அதனால இது எவ்வளோ நான் போடுறேன்னா மொத்தம் மூணு இது இதால் இரநூறு கிராம் அளவால் மூணு படி நான் போடுறேன். மொத்தம் ஆறுநூறு கிராம் ஆச்சு. இந்த ஆறுநூறு கிராம் மைதா மாவுக்கு முந்நூறு கிராம் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துக்கிட்டேன். மூணு இந்த இரநூறு எம்எல் படியில் மொத்தம் மூணு படி போட்டேன்னா மொத்தம் இது வந்து ஆறுநூறு கிராம், அரை கிலோவுக்கு ஒரு நூறு கிராம் கூட. அந்த நம்ம நுணுக்கி வச்சுருக்க முந்நூறு கிராம் அளவு இரநூறு கிராமுக்கு வந்து நூறு கிராம் அளவு நான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து இனிப்பு கூட தேவைன்னா நீங்கள் கூட வேணாலும் சேர்த்துக்கலாம், அது நம்ம ஆப்ஷனல் தான். இதை வந்து நம்ம சேர்த்துக்குவோம். இதை ஒரு டைம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இது எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ம ஜீனியும் மைதா மாவும் நம்ம இதில் வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகணும். நல்லா ஒரு டைம் நம்ம கலக்கி விட்டோன்னே இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு இனிப்பு அப்போ தான் நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும். அதனால கொஞ்சம் நம்ம சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட இன்னும் நம்ம என்னென்ன பொருள் சேர்க்குறோம்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நெய் எதுக்கு சேர்த்துக்கிறோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மைதா பிஸ்கட் நல்ல ஒரு சூப்பராக நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு மணமாக நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால நெய் சேர்த்துக்கிறோம். இதையும் நம்ம நல்லா போட்டு நல்லா கிளறி விட்டுக்க வேண்டியது தான் இந்த மாவோட. அதையும் நல்லா கலக்கி விட்டாச்சு. இது இன்னொரு பொருள் என்னென்னா, நான் ஒரு இரநூறு எம்எல் பால் வாங்கி நான் வந்து காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். மொத்தம் இதுக்கு ஒரு முந்நூறு மில்லி தான், முந்நூறு மில்லி இல்லை கால் லிட்டர் அளவு தான் இதுக்கு தேவைப்படும். ஏன்னா நம்ம வந்து சுகர் வந்து நம்ம நுணுக்கி நம்ம சேர்த்தனால இதுக்கு வந்து அவ்வளோவா தண் இது பாலோ தண்ணியோ தேவைப்படாது. இது வந்து பால் ஊற்றி பிணையிறனால நல்ல ஒரு கிறிஸ்பியாக நல்ல ஒரு மணமாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. இந்த பிஸ்கட்டு அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும். இதே மாதிரி நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும் பதம் நம்மளுக்கு, அதுதான் கரெக்டான பதம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா சப்பாத்தி மாவு சப்பாத்தி மாவு பதத்துக்கு தான், அதோட கூட கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கணும். இந்த மாதிரி பிணைஞ்சி எடுத்துக்கோங்க, பார்த்துக்கோங்க.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த பிஸ்கட் வந்து நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். நல்ல ஒரு கரெக்டான பதத்துக்கு கரெக்டான பக்குவத்துக்கு நமக்கு இது கிடைக்கும். இதோட இப்போ இந்த மாவில் நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு நல்லா ஆயிலோ அல்லது நெய்யோ சேர்த்து நல்லா தடவி வச்சுக்கோங்க. இது ஏன்னா கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் இது அந்த மாவை நம்ம வந்து நல்லா ஊற விட்டுருவோம். அப்போ கொஞ்சம் நல்லாவே நம்மளுக்கு இன்னும் டேஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து இது அந்த மைதா பிஸ்கட் நல்லா டேஸ்ட்டு கொடுத்து நம்மளுக்கு உள்ளுக்குறெல்லாம் வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வெளியில் நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் வந்து இதை ஊற வச்சுக்கணும் இந்த மைதா மாவை. இதை அப்படியே பத்து நிமிஷம் விட்டுருவோம். பத்து நிமிஷம் நான் விட்டுட்டேன். பாருங்கள், இது மாதிரி உருண்டைகளாக நான் இந்த மாவை மூணு உருண்டையாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஷேப்பில் நல்லா ஒரு வெடிப்பு இல்லாமல் இதே மாதிரி அளவுக்கு நீங்கள் சப்பாத்தி க தேய்க்கிற கட்டை இருக்குல்ல, அந்த சப்பாத்தி க தேய்க்கிற கட்டையால் இதே மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி பதத்துக்கு நம்ம தேய்ச்சிக்கணும். நம்மளுக்கு வந்து அந்த சப்பாத்தி கட்டையிலையோ இல்லை உருட்டுற அந்த இதுலேயோ எதுலேயுமே நம்மளுக்கு ஒட்டக்கூடாது. நம்ம எண்ணெயெல்லாம் தடவவும் கூடாது. பாருங்கள், திக்னஸ் நம்மளுக்கு வந்து இந்த அளவு இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும். பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு நம்மளுக்கு இந்த திக்னஸ் நம்மளுக்கு இருக்கணும். அப்போ தான் இந்த கேக்கு மைதா கேக்கு வந்து நல்லா அழகாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இந்த கணத்துக்கு நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி நம்மளுக்கு என்ன சேஃப் வேணுமோ, பெரிய சேஃபாக நம்மளுக்கு சின்ன சேஃபாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கத்தியில் இதே மாதிரி கீறி நம்ம அதை போட்டுக்க வேண்டியதுதான். நான் வந்து நார்மலாக டைமண்ட் ஷேப்பில் நான் வந்து சதுர வடிவில் நான் வந்து கோடு போட்டுக்கிட்டேன். நான் நார்மலாக தான் போட்டேன், ரொம்ப பெருசாலாம் போடலை. நம்ம என்ன ஷேப் வேணுமோ, முக்கோணமோ சதுரமோ செவ்வகமோ நம்மளுடைய விருப்பம்தான் அது. பாருங்கள், இதே மாதிரி பாருங்கள், இந்த கணம் தான் இருக்கணும். அப்போ தான் சூப்பராக நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு அழகாக வரும். இதில் வந்து சோட்டாமாவோ மற்ற எதுவுமே நான் கலக்க கிடையாது. பால், ஜீனி, நெய், மைதா இது மாதிரி தான் நல்ல ஒரு இதான ஐட்டம் தான் நம்ம சேர்த்துருக்கோம். இது ஒரு மாதம் ஆனாலும் நம்மளுக்கு கெட்டு போகாது, சிக்கல் வாடையும் வராது. இந்த லீவில் பசங்களுக்கு செஞ்சு வச்சா நம்ம கோடை விடுமுறையில் பசங்க நல்லா ஸ்நாக்ஸு சாப்பிடுவாங்க. இந்த ஆயில் வந்து நார்மலாக தான் சுட்டு இருக்கணும், ரொம்ப வந்து ஹையாக இருக்கக்கூடாது. லேசாக நம்மளுக்கு சூடாக இருக்கும்போது இந்த நம்ம ட தேய்ச்சி வச்சுருக்கிறதுகளை போட்டு நம்ம சிம்மில் வச்சு தான் அதை வேக வைக்கணும். ஏன்னா உள்ளுக்கிறனா இல்லைன்னா நம்மளுக்கு சரியாக வேகாது. அதனால நீங்கள் சிம்மில் வச்சு தான் இதை வேக வைக்கணும். நல்லா இதை எண்ணெய் வடிச்சு விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள் எந்த பதத்துக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் வரும் நம்மளுக்கு. சூப்பராக டைமண்ட் கேக்கு ரெடி ஆயிடுச்சு. மைதா கேக்கு, இதை கர்ஜூர்னு சொல்லுவாங்க. சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு ம மொறு மொறுன்னு சூப்பராக ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டில் நம்மளுக்கு கிடைக்கும். இதே மாதிரி நீங்களும் இந்த இந்த மைதா கேக்கை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. பாருங்கள், இதை உடச்சி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உள்ளுக்குலாம் நல்லா சூப்பராக வெந்து நம்மளுக்கு அருமையாக வந்திருக்கு. நல்ல ஒரு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக உள்ளுக்குறையும் சரி நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நம்மளுக்கு அந்த வெடிப்பு வரணும், அதுதான் கரெக்டான பக்குவம். நம்மளுக்கு அந்த அந்த கேக்கில் நம்மளுக்கு வெடித்து வெடித்து வரும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டான பதம். பாருங்கள், அந்த வெடிப்பு தெரியுது. Thanks for வாட்சிங். Bye bye friends.